கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னோடு மெய்யியல் மூன்று ஆண்டுகளும் இறையியல் நான்கு ஆண்டுகளும் பயின்று குருப்பட்டம் வாங்கிய நண்பர் குருவானவர் ஒருவர் ஒரு விபத்தில் சிக்கி தன்னுடைய நினைவுகளை எல்லாம் இழந்து விட்டார். ஒரு நினைவும் அவருக்கு இல்லை, எல்லாமே மறந்து போய்விட்டது. அவரை சென்னையில் உள்ள சாந்தோம் அந்த மலையில் அவரை வைத்திருந்தார்கள். அவரை பார்ப்பதற்காக சென்றேன். பரிதாபமாக மலையில் அமர்ந்து நகரங்களெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து, தேவதாஸ், என்னை தெரிகிறதா என்று கேட்டேன். அவர், உங்களை எனக்கு தெரியவில்லை, ஆனால் உங்கள் குரலை நான் அடிக்கடி கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார். கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியை முதல் வாசகத்தை வாசிக்கும் பொழுது என்னை அறியாமலே பல ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த இந்த சம்பவம் நினைவுக்கு வந்தது. எல்லாமே மறந்துவிட்ட ஒருவருக்கு அவர் காதுகளில் கேட்ட அந்த குரல் பதிவு மட்டும் இருக்கிறது என்றால், ஒரு மனிதனுக்கு காது, செவிகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வள்ளுவர் சொல்லுகின்றார், செல்வத்தில் செல்வம் செவி செல்வம். எனவே அந்த செவிகள் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் உணர்வோம். காது கேளாதவர்கள், காதில் கேட்கக்கூடிய இந்த மந்த நிலை உள்ளவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள், அவர்களுக்கு நமக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய புரிதலில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை எல்லாம் நாம் அறிவோம். எனவே காது என்பது ஐம்புலன்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அவற்றில் முக்கியமான ஒன்று. ஒருவர் சொல்வதை கேட்டு அதை உள்வாங்கி பேசுவதற்கும் புரிந்து கொள்வதற்கும் காது மிக மிக முக்கியம் என்பதை நாம் அறிவோம். எனவே அப்படிப்பட்ட காது கேளாதவர்கள் அவருடைய ஒரு சில பண்புகள் உண்டு. அதில் இரண்டு வகையான பண்புகளை நாம் இன்று பார்க்கலாம். அதில் ஒன்று, அவர்களிடம் அதிகப்படியான சந்தேக குணம் இருக்கும். யாராவது பேசினால் தங்களைத்தான் பேசுகிறார்கள், தன்னை பற்றி தான் பேசுகிறார்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ளாகவே தோன்றும். இது ஒன்று. இரண்டாவது, அவர்களுக்கு அதிகமாக அச்ச உணர்வு, பயம் இருக்காது. ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் அவருடைய காதுகள் கேட்டு பழக்கமில்லை.
பேய்களை குறித்தோ பாம்புகளை குறித்தோ அவர்களுக்கு அதிகமாக அச்சம் இராது. பார்த்தால் அடித்து விடுவார்கள். ஏனென்றால் பாம்பின் தீமையை பற்றியோ பேய் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தீமையை பற்றிய செய்திகள் அவருடைய காதுகளுக்கு எட்டாததனால் அந்த இரண்டை பற்றி அச்சம் அவர்களுக்கு இருக்காது. எனவே அவர்கள் பொதுவாகவே தைரியமாக சில காரியங்களை முன்னின்று எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த பண்புகளை உடைய இந்த செவிகள் ஒரு மனிதனை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு ஆற்றுகின்றன என்பதை நாம் அறிவோம். எனவே ஒரு முழு மனித மானிட விடுதலை, ஒரு மனிதன் முழுமையாக இருக்க வேண்டுமென்றால் அவனுடைய காதுகளும் செவிகளும் கண்டிப்பாக அவனுக்கு இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இயேசு புதுமை செய்வதை நாம் இன்று பார்க்கிறோம். ரயில்களில் நாம் டிக்கெட் பதிவு செய்தாலும் பேருந்துகளில் பயணம் செய்தாலும் அரை டிக்கெட் முழு டிக்கெட் என்று உண்டு. குழந்தைகளுக்கு அரை டிக்கெட், முழுமையான வயது வந்த பெரியவர்களுக்கெல்லாம் முழு டிக்கெட். அதுபோல ஹோட்டலில் நாம் உணவு வாங்கும் பொழுதும் முழு சாப்பாடு அரை சாப்பாடு என்று உண்டு. குழந்தைகளுக்கு அரை சாப்பாடு, பெரியவர்களுக்கு முழு சாப்பாடு வாங்குகின்றோம். வீடுகளில் ஒரு ஆம்லேட் போட்டு நான்கு பேர் பகிர்ந்து கொள்வோம். ஹோட்டலில் அப்படி வாங்க முடியாது, ஒன்று தான் முழுமையாக வாங்க முடியும். ஆக இந்த அரைகுறையாக இருப்பது என்பது குழந்தைகளுக்கு உள்ளது. நாம் அனைவருமே வெளியே வாங்கும் பொழுது எதை வாங்கினாலும் முழுமையாகத்தான் வாங்க முடிகிறது. அதுபோல ஒரு மனிதன் முழுமையாக இருக்க வேண்டுமென்றால், அவன் முழு மனிதனாக செயல்பட வேண்டுமென்றால் அவனுடைய காதுகள் செவிகள் மிக முக்கியம் என்பதை உணர்கின்றோம். எனவேதான் காது கேட்காத அந்த நபரை இயேசு கிறிஸ்து தொட்டு குணமாக்குவதை பார்க்கின்றோம். அவர் அவராக வரவில்லை, ஏனென்றால் அவருக்கு இயேசுவை பற்றிய செய்தியை தெரியப்பட தெரிவதற்கான வாய்ப்பில்லை. எனவே ஒரு சிலர் அவரை அழைத்து வருகிறார்கள். இயேசுவும் அவருடைய சிக்கலை புரிந்து கொண்டு அவருக்கு குணம் கொடுப்பதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தில் எசையா உரைக்கின்றார், பாபிலோனில் நாடு கடத்தப்பட்ட மக்கள் மீண்டுமாக வரும்பொழுது அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். பார்வையற்றோர் பார்வை பெறுவர், காது கேளாதோர் காது கேட்பர் என்று சொல்லி ஆண்டவர் வருகின்ற அந்த நாளில் எந்த குறைகளும் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய அவர் அதில் ஒரு குறையாக இருக்கக்கூடிய இந்த செவிகள் திறக்கப்படும் என்று சொல்லுகின்றார். எனவே இந்த செவிகள் ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். நம்முடைய வாழ்வில் நாம் பார்க்கலாம், செவி திறன் குறைந்தாலோ செவி கேட்கக்கூடிய திறன் இல்லாதவர்களை பார்த்தாலோ நாம் மிகவும் அவர் மீது பரிவு கொள்ள வேண்டும், அன்பு கொள்ள வேண்டும். அவர்கள் படக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், வெளியே சொல்ல முடியாத பல செய்தி உள்ளத்துக்குள்ளாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட குறைகளை ஆண்டவர் போக்கக்கூடியதாக இந்த நாளில் நாம் இந்த நாளை கொண்டாடுகின்றோம், விழாவை சிறப்பிக்கின்றோம். என்று நம்முடைய தாய் அன்னை மரியாள் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். அந்த தாய் நமக்காக பரிந்து பேச வேண்டும். நம்முடைய காதுகள் நல்ல விதமாக இருக்க வேண்டும். இரண்டு காரியங்கள் காதுகளை குறித்து நாம் முதலிலே நம்முடைய காதுகள் நல்லவற்றை கேட்பதற்கு பழக்கப்படுத்தப்பட வேண்டும். நாம் இன்றைய ஊடகங்கள் நிறைய பேசுகின்றன, தேவையில்லாத நண்பர்கள் நிறைய பேசுகிறார்கள். அவையெல்லாம் கேட்பதற்கு இந்த காதுகள் இடம் கொடுக்கக்கூடாது. எனவே எதை கேட்க வேண்டுமோ அவற்றை மட்டும் கேட்பதற்கு இந்த காதுகள் பழக்கப்பட வேண்டும். இன்னொரு இன்னொரு இரண்டாவது, சில காரியங்களை நாம் கேட்டும் கேட்காமல் சென்று விடுவோம். மிக முக்கியமாக காரியமாக இருக்கலாம். மனைவி ஏதாவது சொல்ல விரும்புவார், கணவன் ஏதாவது சொல்ல விரும்புவார், பிள்ளைகள் ஏதாவது சொல்ல விரும்புவார்கள். நாம் அதை செவிமடுத்து கேட்காமல் சென்று விடுவோம். அதுவும் மிகப்பெரிய சிக்கலை கொண்டு வரும். எனவே கேட்க வேண்டிய காரியங்களுக்கு நம்முடைய செவிகளை கொடுக்க வேண்டும், தேவையில்லாத காரியங்களுக்கு செவிகளை கொடுக்கக்கூடாது என்ற இந்த இரண்டு சிந்தனைகளை இந்த இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறார் என்பதை உணர்ந்து அதை உள்ளத்தில் ஏற்றி நடைமுறைப்படுத்துவோம். இறைவன் அன்னை மரியாள் வழியாக நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.